Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து என்ன டேனா உமன்ஸ் டே, மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லோருக்குமே. எல்லோரோட பெண்களுக்கும் என்னுடைய மன மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எப்போவுமே எல்லோருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கிச்சன் ஆர்கனைசேஷன் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு என்னென்ன மாதிரி கிச்சன் பண்ணலாம், கிச்சன் ஆர்கனைசேஷன் பண்ணலாங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் என்னோடய சேனலை. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்ப்போமா? முதல்ல ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். வாட்டர் பாட்டிலோ இல்லாட்டி ஜூஸ் பாட்டிலோ நம்மக்கிட்ட இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து லிம்கா அந்த ஜூஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். எந்த ஜூஸ் பாட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம குடிச்சிட்டு தூர தான் போடுவோம். இதை வச்சு நம்ம வீட்டுக்கு எப்படி உபயோகமாகப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணால் ஒரு கத்தி நல்லா ஹீட் பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரெண்டாக கட் ஆகிடும். அது ஃபுல்லாக நீங்கள் கட் பண்ணாமல் கொஞ்சமாக விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இது ஆர்கனைசேஷனுக்கு நமக்கு செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாங்களா, பின்னாடி ஒரு நாலு ஓட்டை போட்டுக்கலாம். இந்த சைடு கீழே வைப்போம்ல, அந்த இடத்துல ஒரு கரெக்டாக நாலு ஓட்டை போட்டு விடுங்க. ஓட்டை இல்லாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த ஓட்டை போட்டால் கொஞ்சம் பார்க்க நான் இதாக இருக்குங்கிறதுனால ஓட்டை போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இதில் நம்ம என்னெல்லாம் வச்சுக்கலான்னு பார்த்தா, இதை மூடிடுங்க அந்த பாட்டில் இந்த சைடு. ஏன்னா வேறு ஏதாச்சும் நம்ம ஸ்பூன் ஏதாவது போடும்போது கீழே விழுந்துடும். அதனால் இதில் வந்து நம்ம வந்து இதை நம்ம கிச்சனில் மாட்டி விட்டுக்கிட்டோம்னா இதில் வந்து கேஸ் லைட் போடலாம். கத்தி யூஸ் பண்ணி அதை வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கத்தி வைக்கலாம், ஸ்பூன் வைக்கலாம், எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எஸ் கொக்கி மாதிரி இருக்கும், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த மாதிரி ஒரு கொக்கி ரெடி பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஒரு ஆண்டி இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி இது எங்கே வேணாலும் நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ஜன்னலில் கூட நம்ம மாட்டிக்கலாம். இதில் வந்து கத்தி வச்சுக்கலாம், ஸ்பூனு, அப்புறம் கேஸ் லைட்ரு, எது வேணாலும் நம்ம பக்கத்தில் எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இது வந்து ஒரு ஸ்பூன் ஸ்டாண்டாகிடும். ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். இது ஒன்றுமே பாத்ரூமில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ்ஸு பேஸ்ட்டெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியான ஹோல்ட்ரு இது. இப்படி ஜன்னல் இருந்தால் நீங்கள் ஜன்னலில் கூட மாட்டிக்கலாம், ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் அதில் வந்து ஸ்பூனு, அப்புறம் வந்து கத்தி, கேஸ் லைட்டர்லாம் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து நமக்கு அடுப்பு பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஈஸியான ஆர்கனைசேஷன் ஆகிடுச்சு இது.
ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் ஐடியா பண்ணேன்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப் எடுத்துருக்கிறேன். இந்த கிளிப் எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்புறம் டபுள் சைடு டேப் எடுத்துருக்கிறேன். அது அந்த கிளிப்பு மேலே அந்த டபுள் சைட் டேப்பை ஒட்டிக்கங்க. ஒட்டிட்டு இதை வந்து நம்ம கிச்சன் பக்கத்தில் எங்கே வேணாலும் நீங்கள் ஒட்ட வச்சுக்கலாம். கிச்சன்லேயோ இல்லாட்டி ஏதாவது ஸ்டாண்ட்லேயோ ஒட்ட வச்சுட்டு இதில் வந்து நம்ம என்ன வேணாலும் நம்ம தொங்க விட்டுக்கலாம். நான் இதில் கேஸ்கெட்டு நம்ம குக்கருக்கு போடுவோம்ல, அந்த கேஸ்கெட்டை நான் இதில் தொங்க விட்டுறேன். ஏன்னா வந்து நம்ம குக்கருக்கு போட்டுட்டு அந்த கேஸ்கெட் வச்சுட்டு எங்கேயோ வச்சுட்டோம்னு தேடுவோம். இப்படி நீங்கள் பக்கத்துலேயே தொங்க விட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கவர் போட்டு கவர் இதில் தொங்க விட்டுக்கலாம். சின்ன சின்ன பொருள் எது வேணாலும், அடுப்பு துடைக்கிற துணி தொங்க விட்டுக்கலாம், கிச்சன் டவல் தொங்க விட்டுக்கலாம். எது வேணாலும் நம்ம ஈஸியாக தொங்க விட்டுக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. இந்த இந்த மாதிரி தொங்க விட்டோம்னா ஈஸியாக டக்குன்னு நம்ம எடுத்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க கிச்சன் டவல்லாம் அந்த மாதிரி இடத்துல நம்ம தொங்க விட்டுட்டோம்னா கையை நம்ம கிச்சனுக்கு நம்ம சமைச்சிட்டு டக்கு டக்குன்னு நம்ம கையை கழுவோம். கழுவிட்டு அப்படியே நம்ம மேலேயே தேய்ச்சிக்குவோம். அப்படி தேய்க்க வேண்டாம். ஒரு டவல் மட்டும் எப்படியும் நீங்கள் ஒரு ஓரமாக தொங்க விட்டுக்குங்க. அப்படி தொங்க விட்டுக்கிட்டீங்கன்னா கையை அதிலே நம்ம தொடச்சிக்கலாம். ஈஸியாக இருக்கும். நமக்கு ட்ரெஸ்ஸும் அழுக்காகாது, நீட்டாகவும் இருக்கும். பசங்க கூட நம்ம வாஷ் பேஷனில் கழுவிட்டு துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி டவல் ஒன்று வாஷ் பேஷன் பக்கத்தில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சிக்கு நம்ம ஒரு கவர் ரெடி பண்ணிடலாம். டீ செட்டு வந்து இது வந்து நான் அதுக்கு ஒரு டீ செட் எடுத்திருக்கேன். எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் டீ செட்டு இருக்கும். ஒரு பத்தாமல் போயிருக்கிறோம், இல்லாட்டி கொஞ்சம் வெளுத்து போயிடுச்சுன்னு நம்ம ஓரம் கட்டியிருப்போம். அப்படி தூக்கி போடுற டீ செட்டை வச்சு இதை வந்து நம்ம மிக்சி கவராக யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். இப்படி மடிச்சுட்டு அதில் ஒரு லப்பர் பேண்டு போட்டுக்கோங்க. அழகான மிக்சி கவர் ரெடி ஆகிடும். இது வந்து ரப்பர் பேண்டு பணத்துக்கெலாம் போடுவாங்களா, இது சாப்பாடெலாம் கட்டி கொடுப்பாங்களா, அந்த ரப்பர் பேண்டு தான். ரப்பர் பேண்டு கூட நம்ம காசு போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. கடையில் எப்பமா நம்ம சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்தால் அந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நமக்கு யூஸ் ஆகும். அவ்வளோதான். அதை அப்படியே திருப்பிக்கிங்க. திருப்பி போட்டோன்னா மிக்சி கவர் ரெடி ஆயிடுச்சு. மிக்சிக்கு நமக்கு வந்து தூசியெல்லாம் படாமல் இருக்கும். கவர் போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும் மிக்சி. இல்லாட்டி தூசி பட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கு நம்ம காசு கொடுத்து தான் தூசி சி சாரி காசு கொடுத்து தான் மிக்சி கவர் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி டீ செட்லேயே சூப்பராக மிக்சி கவர் ரெடியாக பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான மிக்சி கவர் ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவும் அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நம்ம பிடிச்ச கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு கூட தூர போட்டுட்டு நம்ம பிடிச்ச கலரில் கூட நம்ம இதை மாதிரி ரெடி பண்ணி மாட்டி வச்சுக்கலாம். இது சூப்பர் ஐடியா. இந்த ஐடியா பற்றினா ஒரு லைக் கொடுங்க. அப்புறமா வந்து இது வந்து நம்ம ஸ்வீட்டெல்லாம் கடையில் வாங்கினா ஸ்வீட் பாக்ஸ் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லாட்டி இந்த த சாப்பாடெலாம் வாங்கும்போது இந்த மாதிரி ச டப்பாவில் குழம்பு ஏதாச்சும் வச்சு கொடுப்பாங்க. இதை நீங்கள் தூர போடாமல் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சு இதில் வந்து நம்ம அப்பளம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்பளம் வந்து பெருசாக இருக்கிறனால நம்ம என் சின்ன பாட்டில் டப்பாலெலாம் ஸ்டோர் பண்ண முடியாது. இந்த ரவுண்ட் ஷேப்பாக இருக்கிறனால இதில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை தூர போடாமல் நீங்கள் வந்து இதை அப்பளம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு டப்பாவாக யூஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பர் ஐடியா. இந்த இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இதில் வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி டப்பா நம்ம நிறையா இருந்தால் கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு அதுக்குன்னு தனியாக கண்டெய்னர் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி டப்பாவில் போட்டு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி ட நம்ம பிரியாணிலாம் கடையில் வாங்கியிருப்போம். இந்த மாதிரி சாப்பாடு தான் டப்பா கொடுப்பாங்க. பிரியாணி, லெமன் சாதம் ஏதாச்சும் வாங்கினா கூட இந்த டப்பாவை நீங்கள் தூர போடாமல் இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆயில் டின்னு இது மாதிரி வந்து கிச்சன் பக்கத்தில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு அதுக்குன்னு தனியாக கண்டெய்னர் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி டப்பாவில் போட்டு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி ட நம்ம பிரியாணிலாம் கடையில் வாங்கியிருப்போம். இந்த மாதிரி சாப்பாடு தான் டப்பா கொடுப்பாங்க. பிரியாணி, லெமன் சாதம் ஏதாச்சும் வாங்கினா கூட இந்த டப்பாவை நீங்கள் தூர போடாமல் இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆயில் டின்னு இது மாதிரி வந்து கிச்சன் பக்கத்தில் வச்சுருப்போம். ஆயில் டப்பா, ஊறுகாய் டப்பாலாம் அதெல்லாம் நம்ம கீழே வச்சோம்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி டப்பா இருந்ததுன்னா அதில் நீங்கள் அப்படியே வச்சு ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சா பார்க்கவும் நீட்டாக இருக்கும். அந்த இடம் பிசு பிசு ஆகாமல் இருக்கும். பீ பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஜாமு ஊறுகாயெலாம் வாங்கினா இந்த மாதிரி பாட்டில் கொடுப்பாங்க. இதை நீங்கள் தூர போட்டுறாதீங்க. இதை எடுத்து வச்சுட்டா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து நான் வந்து இது துணியெல்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. இந்த பாக்ஸை வந்து தூர போடாமல் எடுத்து வச்சு நம்ம அதை ஒரு ஆர்கனைட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். இதில் வந்து நம்ம டம்ளரு அதெல்லாம் சூப்பராக அடுக்கி ஆர்கனைட் பண்ணிச்சுன்னா செல்ஃபு பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். டம்ளர் தனியாக வைக்கும்போது இந்த அட்டையும் கலர்ஃபுல்லாக இருக்கிறப்ப பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அட்டை அப்படியே வைக்கலனாலும் நீங்கள் அதை ஒரு டெக்கரேட் பண்ணி கூட வைக்கலாம். பார்க்க சூப்பராக இருக்கும். டம்ளர் தனியாக, அதுக்கப்புறம் நமக்கு வந்து கப்பு சார்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் நம்ம தனியாக தனியாக இந்த மாதிரி ட்ரேயில் நீங்கள் அடுக்கி வச்சிங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். சின்ன டம்ளர் தனியாக, பெரிய டம்ளர் தனியாக அந்த மாதிரி நீங்கள் ட்ரே ட்ரேவாக கூட அடுக்கி வச்சுக்கலாம். செல்ஃபில் வச்சுக்கலாம். ஓரமாக ஈஸியாக இருக்கும், பார்க்க நீட்டாகவும் இருக்கும், எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு ஆர்கனைட் இதாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம தனியாக ட்ரே வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி ட்ரேயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து டம்ளரும் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கப்பு, சில்வர் கப்புகளையும் இதில் அடுக்கி விட்டுருக்கிறேன். ஒரு மூடி இப்போ ரெண்டு இருந்தது, அதனால் இதில் வந்து டம்ளர் அடுக்கி வச்சிட்றேன்.
இதுக்காக நம்ம ட்ரே வாங்கி தான் அடுக்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. பார்க்குறதுக்கே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை மொத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்ப்போமா? நம்ம கடையெல்லாம் போனால் இந்த மாதிரி கவர் கிடைக்கும். இது கிடைச்சதுன்னா நீங்கள் தூர போடாதீங்க. இதை வந்து நம்ம ரீயூஸ் ரீயூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பின்னு போட்டோ ஒரு ஒரு எஸ் கொக்கி மாதிரி இந்த மாதிரி கொக்கி இருந்தாலும் அதில் நீங்கள் மாட்டி விட்டுக்கிட்டீங்கன்னா கிச்சனில் வந்து நம்ம வந்து மளிகை ஜாமான்லாம் வாங்கியிருப்போம். ஒவ்வொன்றும் நமக்கு எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்துடுவோம். அதனால் பாக்கெட்டோட கொட்டாமல் அப்படியே வச்சுருப்போம். அதை நீங்கள் இது உள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மளிகை ஜாமான் வாங்க போது இதை நம்ம செக் பண்ணும்போது பார்க்குறக்கும் ஈஸியாக இருக்கும். எந்த பொருள் எதில் இருக்குன்னு டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதை ஒரு இடத்துல தொங்க விட்டுட்டு நீங்கள் அதுக்குள்ளே அதெல்லாம் போட்டுருங்க. பார்த்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஷாம்பு போட்டு வைக்கலாம், சோப்பு போட்டு வைக்கலாம், எல்லாமே போட்டு வைக்கலாம். சோப்பு போட்டால் கூட நம்ம டக்குன்னு எடுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை வந்து இதை ஒரு இடத்துல ஜன்னல் பக்கத்துலேயோ இல்லாட்டி கிச்சன்லேயே ஒரு இடத்துல மாட்டி விட்டுக்கலாம். கிச்சனில் கூட மாட்டிக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து பாத்ரூம்களோட நீங்கள் மாட்டி வச்சிங்கன்னா ஷாம்பு, சோப்பு கவர் எல்லாம் கீழே போடாமல் இதில் கூட போட்டு வச்சுட்டாங்கன்னா நீங்கள் எடுத்து வெளியே போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை நல்லா இப்படி ரீயூஸ் பண்ணி பாருங்கள், செம ஐடியாவாக இருக்கும். இது வந்து புது புதுவிதமான ட்ரிக்கு கூட. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஊதுவத்தியெல்லாம் நம்ம வந்து வீட்டில் வாங்கி பெரிய பாக்கெட்டாக வாங்கி நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். மழை காலத்தில் வந்து அப்படியே ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி பூசணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அப்படியே ஆகாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு வந்து நான் கூல்ட்ரிங்க் பாட்டில் தான் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவி காய வச்சுட்டு நல்லா ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஈரம் இல்லாமல் பார்த்துட்டு இதுக்குள்ளே அந்த ஊதுவத்தியை நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா மழை நேரத்துக்கு அந்த ஊதுவத்தி வந்து நமுத்து போகாமல் இருக்கும். அந்த ஸ்மெல்லும் கா வெளியே போகாமல் இருக்கும். நம்ம ஒரு ஆறு மாதம் ஸ்டோர் பண்ணுறப்ப ஸ்மெல்லாம் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும். வாங்கின புதுசில் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், அதுக்கப்புறம் கம்மியான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஸ்மெல் வந்து போகாது. எப்போவுமே இதே மாதிரியே ஸ்மெல் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. என்னோடய வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து இன்னொரு டாபிக்கோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பாய். யாருக்கெல்லாம் யூஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாய், சி யூ. மறுபடியும் சொல்கிறேன், எல்லோருக்கும் மல மகளிர் தின வாழ்த்துக்கள்.